வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மட்டன் கோலா உருண்டை. மட்டன் கோலா உருண்டை ஈஸியாக மொறுமொறுப்பாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் கோலாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூனு பொட்டுக்கடலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 ஸ்பூனு சோம்பு, 1/4 கப்பு தேங்காய், ஒரு 25 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 15 பூண்டு பல், ஒரு 1/4 கிலோ கொத்துக்கறி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, தேங்காய், பொட்டுக்கடலை இதை மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால வலுவலுன்னு வராது, நல்லா பருபருக்கையாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயமும் வெள்ளைப்பொடியும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இதையும் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம கொத்துக்கறியை இதில் சேர்த்து போட்டு அரைச்சிருங்க. கொத்துக்கறியில் தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இப்போ வந்து கையை தண்ணியில் கொஞ்சம் கையை நனைச்சிட்டிங்கன்னா நம்ம உருண்டை உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த உருண்டையை உருட்டி வச்சிடலாம். இப்போ எல்லா உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். நான் கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டுடலாம். எண்ணெய் முழுகிற அளவுக்கு நம்ம போட்டுருவோம் எல்லா உருண்டையும். போட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுருங்க. ஒரு 2-3 தடவை அப்படியே பரட்டி பரட்டி விட்ருங்க. இப்போ தான் எல்லாம் அப்போத்தான் ஒரே கலராக நல்லா வேகும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி மொறுமொறுப்பான கோலா உருண்டை ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.